Hi guys, Ahmed vlogs Kilakarai. நம்ம இது பார்க்குறது கடல்லேருந்து எடுக்கிற சங்கு. பாலிஷ் பண்ணாமல் ஒரு இடத்துல ஹோல்சேலாக வச்சுருக்காங்க. நம்ம இது வரைக்கும் சங்கு நம்ம எடுத்தது கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் இந்த சங்கு ஒருத்தவங்க சேல்ஸ் பண்ணுறதை போய் பார்த்தோம். அவங்க இந்த சங்கோட ரகங்களை வந்து சொல்லி தந்தாங்க. அந்த சங்கோட ரகங்கள் இது வந்து விலை கூடுதலான சங்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது விலை கூடுதல், ரொம்ப உயர்வான விலை உள்ள சங்குன்னு சொன்னாங்க. இந்த சங்கோட வந்து சைஸ் வந்து சைஸ் வாரியாக பிரிக்கிறாங்க. அந்த ரேட்டை வந்து சைஸ் வாரியாக பிரிக்கிறாங்க. பிரித்து தான் ஒவ்வொரு சங்குக்கு ரேட் சொல்கிறாங்க. இந்த சங்கு இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சங்கு ஐவிரல்னு சொல்கிறாங்க அந்த சங்குக்கு. இந்த சங்கு ஐவிரலாம், அஞ்சு விரல் தனியாக உள்ளது மாதிரியே இருக்குது. இது ஒரு தனி விதமான சங்குன்னு சொல்கிறாங்க. இந்த சங்கோட மதிப்பு வந்து பாலிஷ் பண்ணி அதை கடைக்கு கொண்டுட்டு வரும்போது தான் சங்கோட விலையோட மதிப்பு கூடுதலாக சொல்கிறாங்க. இந்த சங்கில் வந்து நிறைய டேமேஜஸ் வரும். அந்த டேமேஜஸ் எல்லாம் எடுத்து ப்ராக்ரஸ் பண்ணி அதில் நல்ல சங்கு எது, சின்னது, ரகங்கள் வாரியாக பிரித்து அதை வந்து கடையில் வச்சு விற்பாங்க போல். நம்ம இது வரைக்கும் அதை பண்ணதில்லை. ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்குறோம். Thanks for வாட்சிங்.